அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் மூணு ரோல் பேக்ஸு நாலு பேக் ஆர்டருக்கு வந்தது. இது ஆல்ரெடி இதே டிசைன் இதே கலர்ஸு நம்ம போட்டிருந்தோம். அதை பார்த்துட்டு சேம் கலர் சேம் டிசைன் வேணும்னு சொல்லிட்டு இந்த நாலு பேக்கு ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அது ஃபினிஷ் பண்ணிட்டோம். மூணு ரோல் பேக் இது ஃபுல்லாக. இது வந்து அஞ்சுக்கு அஞ்சு கட்டம். இது ஒரு பேக் மட்டும், மீதி எல்லாமே நாலுக்கு ரெண்டு கட்டம். இது நம்ம மெஷர்மெண்ட்டும் பார்க்கலாம். இது வந்து முப்பத்தி யூஸ்வலாக வந்து நாங்கள் மூணு ரோலுக்கு வந்து முப்பத்தஞ்சுக்கு பதிமூணு போடுவோம், அல்லது முப்பத்தஞ்சுக்கு பதினஞ்சு போடுவோம். அவங்க வந்து இது மெஷர்மெண்ட்டு வந்து அவங்களே சொன்னாங்க, கஸ்டமர் சொன்னாங்க மெஷர்மெண்ட். இது நீளம் வந்து முப்பத்தி நாலு, அகலம் பன்னெண்டு, உயரம் முப்பத்தி நாலு. இந்த மெஷர்மெண்ட்டில் தான் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நம்மளோட ரெகுலர் மெஷர்மெண்ட் வந்து முப்பத்தி அஞ்சுக்கு பதிமூணு, ஹைட் வந்து முப்பத்தி நாலு வரும். எல்லாத்துக்குமே எட்டே கால் அடி வெட்டணும். ஒயர் வந்து கட் ஒயர் வந்து எட்டே கால் அடி வெட்டணும். எல்லாத்துக்குமே அந்த மாதிரி தான். இது வந்து அஞ்சுக்கு அஞ்சு கட்டம், முப்பத்தி நாலுக்கு பன்னெண்டு, ஹைட்டு முப்பத்தி நாலு. அவங்க மெஷர்மெண்ட் கொடுத்தாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டிருக்கோம். எல்லாத்துக்குமே ஹூக் மாடல் கைப்பிடி தான். இது நல்ல பெரிய பேகு. நம்ம அகலம் கம்மியாக இருந்தால் சின்னதாக இருக்குமாங்கட்டின்னு நினச்சேன், நல்லா பெருசாகவே இருக்குது. இது olive green with orange, yellow with pink, pink with blue, orange with green. இது எல்லாமே கலர்ஸ் மட்டும், எல்லாமே கலர்ஸும் அவங்களே தான் சூஸ் பண்ணி கொடுத்தாங்க. இதே சேம் பேட்டர்ன் வந்து நம்ம வீடியோ ஒன்று போட்டிருக்கோம். நாலு பேகு சேம் மெஷர்மெண்ட்டில் நம்ம வீடியோ ஒன்று போட்டிருக்கோம். அதை பார்த்துட்டு அதே மாதிரி கலர்ஸ் அப்படியே வேணும்னாங்க, நம்மளும் போட்டு கொடுத்துருக்கோம். நம்ம கீழே பேஸு, இவங்க பேஸ் வந்து பன்னெண்டு மட்டும் இருந்தால் போதும்ட்டாங்க. பன்னெண்டு லைனு நாம் பதினஞ்சு போடுவோம் ரெகுலராக. நம்ம எல்லாமே கஸ்டமர் கேட்குற மாதிரி தான் நம்ம போட்டு கொடுத்துட்ருக்கோம். அதனால் கொஞ்சம் டைம் எடுக்கும், டைம் கொடுத்து வாங்கிக்கோங்க.
பேக்ஸுங்க எல்லாமே இந்த கஸ்டமர் கேட்குற மாதிரி தான் கஸ்டமைஸ்டு தான் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கும் அந்த மாதிரி வேணும் அப்படின்னா வீடியோஸ் பார்த்துட்டு எங்களுக்கு கால் பண்ணுங்கள். இந்த பேக்ஸுங்க மாதிரி உங்களுக்கும் வேணும்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள் அல்லது மெசேஜ் பண்ணுங்கள். என்கொயரிக்காக பண்ண வேணாம், பேக்ஸ் வேணுங்கிறவங்க மட்டும் பண்ணுங்கள். வயர்ஸ் மெட்டீரியல்ஸும் பேக்ஸ் மெட்டீரியல்ஸும் நாங்கள் அனுப்பி கொடுக்குறோம். வேணும்னா வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.